ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் 9இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். 6இலே சனியும் 7இலே ராகு கேதும் 2 9 கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி 3இலே இருக்கின்றார். ஆக 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது 1இலும் 7இலும் இருக்கின்றார். 11இலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் 2025ஆம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான 2025ஆம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். துலாம் ராசிக்கு 2025ஆம் ஆண்டின் january மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். அன்றைய 1ஆம் தேதியினுடைய கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறது என்பதை முதலில் பார்ப்போம். உங்களுடைய துலாம் ராசிக்கு ராசிநாதனும் 8 கூடியவரும் 5இல் இருக்கின்றார். 4 5 கூடிய சனி பகவானுடன் சேர்ந்து இருக்கின்றார். அடுத்தபடியாக 9 12 கூடிய புதன் ஆரம்பத்திலே 2இலே இருக்கின்றார். 11 கூடிய சூரியன் 3இலே இருக்கின்றார். 2 7 கூடிய செவ்வாய் பகவான் 10இலே நீசபங்கமாக திக்பலத்தோடு இருக்கின்றார். 8இலே குருவும் 6 12இலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார்கள். இந்த மாதம் கிரகங்கள் எப்படி மாறுகிறது என்றால், முதலிலே 2இலே இருக்கக்கூடிய புதன் பகவான் 4ஆம் தேதி 3இலே செல்கின்றார். பிறகு அவர் 24ஆம் தேதி அன்று மகரத்திற்கு வருகின்றார். 11 கூடிய சூரிய பகவான் 14ஆம் தேதி மகரத்திற்கு வருகின்றார். இவர்களை 8இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்கின்றார். மற்றபடியாக குரு பகவான் பயிற்சியிலே ராகு கேது பயிற்சியும் இல்லை, சனியும் அங்கே இருக்கின்றார். 2 7 கூடிய செவ்வாய் 10இலே திக்பலத்தோடு இருக்கின்றார். அவர் 21ஆம் தேதி அன்று 9இலே சஞ்சாரம் செய்கின்றார். இதுதான் இந்த மாதத்தினுடைய அன்றைய january மாதம் 1ஆம் தேதி கிரகத்தினுடைய சஞ்சாரமும் மற்ற தேதிகளிலே சொன்ன கிரக பயிற்சியும் ஆகும். மிக விரைவிலே உங்களுக்கு சனி பயிற்சியும் ராகு பயிற்சியும் குரு பயிற்சியும் மிக மிக சாதகமாக வர இருக்கிறது. அதையும் மனதில் கொண்டு அதற்குண்டான ஒளியும் வெளிச்சமும் இப்போ இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு நிச்சயமாக தெரிய ஆரம்பிக்கும். இந்த january மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த january மாதம் ஆரம்பமே உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவு. முதலில் சிறியவர்களுக்கு உண்டான பலன்கள் என்னும்பொழுது படிக்கின்ற மாணவ மாணவிகள் மிக மிக அற்புதமாக கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள். கல்வியில் எடுத்துக்கொண்ட கல்வியில் நிச்சயமாக சாதனை கட்டாயம் படைப்பார்கள். அதற்கு முக்கியமான காரணம் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருக்கிறது. குருவும் புதனும் தொடர்பு, புதனுக்கும் குருவிற்கும் தொடர்பு இருப்பதினால் கல்வியில் அவர்கள் சாதனை படைப்பார்கள். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த மாதத்தில் நிச்சயமாக சிறிய அளவில் முயற்சி செய்தாலே மிக அற்புதமான முறையிலே திருமணங்கள் கட்டாயம் முயற்சிகள் வெற்றி அடையும். அதற்கு ஆதரவாக அதுவும் மாத பிற்பகுதியில் நடக்கும் என்பது தெளிவு. அதற்கு காரணம் எட்டிலே குரு மறைந்திருக்கிறது என்று கேட்கலாம். எட்டிலே குரு மறைந்திருந்தாலும் களத்திரக்காரன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாகும். மாத பிற்பகுதியில் அவர் உச்சமாக இருப்பதினால், உச்சமடைவதனால் நிச்சயமாக அந்த வாய்ப்பை தருவார் என்பது தெளிவு. மற்றபடியாக கணவன் மனைவி ஒற்றுமையில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது, அந்யோன்யம் இருக்கும். அதே நேரத்தில் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. கணவனால் மனைவிக்கு அதிர்ஷ்டங்களோ இல்லை மனைவியால் கணவனுக்கு அதிர்ஷ்டங்களோ வரலாம். பணியில் இருப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக பணி உயர்வு வரலாம், பண உயர்வு வரலாம். பல பேருக்கு இந்த மாதங்கள் இடப்பெயர்ச்சி வரலாம். அது நீங்கள் விரும்பிய இடப்பெயர்ச்சியாகவும் இருக்கலாம், சிலருக்கு விரும்பாத இடப்பெயர்ச்சியாகவும் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் மாத இறுதியில் வரலாம். உங்கள் ராசிநாதன் ஆறிலே உச்சமடைவது அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். ஏழாம் வீட்டு அதிபதியும் மாத கடைசியில் 21ஆம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீட்டிற்கு மூன்றிலே ஒன்பதிலே வருவதும் அதற்கு ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆனால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய எழுச்சியும் வளர்ச்சியும் கட்டாயம் உண்டு. அதுவும் குறிப்பாக பணியில் இவ்வளவு நாள் பணியில் இருப்பவர்களுக்கு நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு பணியில் மேலதிகாரிகளோடோ சக ஊழியர்களோ உங்கள் கீழ் பணியில் இருப்பவர்களோ ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் முழு ஒத்துழைப்பிற்கும் திருப்திகரமாக நீங்கள் வேலையில் செய்யலாம். தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். அதுவும் மாத பிற்பகுதியில் பெரிய அளவில் உங்களுடைய வளர்ச்சியை கட்டாயம் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை உங்கள் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தொழில் வளர்ச்சி கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. இருந்தாலும் நீங்கள் எவ்வளவுதான் வளர்ச்சி அடைந்தாலும் உங்களுடைய மேற்பார்வையில் தான் தொழில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில பல தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலில் சொன்னது போல அரசாங்க பணியாளர்களாக இருந்தாலும் தனியார் நிறுவனங்களில் பணி புரியவர்களாக இருந்தாலும் இடப்பெயர்ச்சி உண்டு, பதவி உயர்வும் உண்டு. அதனால் பண உயர்வும் கட்டாயம் உண்டு. முதலில் சொன்னது போல குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரியக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் வரலாம். நீங்கள் தாராளமாக அதை ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் எதிர்காலத்தில் அமையும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் கட்டாயம் நடக்கலாம். அதற்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகலாம். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் வகையில் மிகப்பெரிய அளவுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம். பிள்ளைகளால் பலருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். பலருக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு முக்கியமான காரணம் உங்களுடைய ராசிநாதன் ஐந்திலே ஐந்தாம் வீட்டு அதிபதி உடன் சேர்ந்து இருப்பதினாலேயும் சூரியனை குரு பகவான் மாத பிற்பகுதியில் பார்ப்பதும் அதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமையும். புதனாதித்ய யோகம் 4இலே ஏற்படுகின்றது மாத பிற்பகுதியில். அதன் மூலமாக உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் சாதனை படைப்பீர்கள். சிறிய தொழிலதிபர்கள் முதல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வரை உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். அரசாங்கத்தின் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அத்தனை விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டம், பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களுக்கு தேடி வரும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகளால் மிகப்பெரிய பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு அமையலாம். காரணம், 5ஆம் வீட்டு அதிபதி 5லேயும் மாத இறுதி வரை 28ஆம் தேதி வரை ராசிநாதன் சுக்கிரன் ஒருவருடன் சேர்ந்து இருப்பதினால் பிள்ளைகளால் பேர், புகழ், கௌரவம் என்று வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி பிள்ளைகள் செல்லும். இளையவர்களாக இருந்தால் படிப்பில் சாதனை படைப்பார்கள். வாலிப வயதினராக இருந்தால் மனதிற்கினிய திருமணமும் குழந்தை பாக்கியமும் அமையும். தொழில் புரிவர்களாக இருந்தாலும் வேலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் அதற்குண்டான வளர்ச்சியை நோக்கி அவர்களுடைய பயணம் செல்லும். அதை கண்டு உங்களுடைய மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். நடுத்தர வயதில் இருக்கின்ற ஆணுக்கும் பெண்ணுக்கும் உங்கள் மனதில் உள்ள ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். அதற்குண்டான சூழ்நிலைகளும் கட்டாயம் உருவாகும். கடந்த காலத்தில் நீங்கள் உழைத்த உழைப்புக்கெல்லாம் பலன்கள் கட்டாயம் வரக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த january மாதம் உங்களுக்கு அமையும் என்பது தெளிவு. மூத்த சகோதர சகோதரியின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அவர்களால் பல பேருக்கு லாபங்களும் ஏற்படும். அவருடைய வாழ்வில் சுப விரயங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஒற்றுமையும் அந்யோன்யமும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. புதிய நண்பர்கள் பலருக்கு கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாக பலவித நன்மைகளும் உண்டாகும். பலருக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அது தொழில் சம்பந்தமாக இருக்கலாம். இளையவர்களாக இருந்தால் படிப்புக்காகவும் வேலைக்காகவும் இருக்கலாம். அவருடைய பயணங்களும் வெற்றி பயணங்களாக அமையும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் பலருக்கு இந்த மாத பிற்பகுதியில் குடியிருப்பு மாற்றங்கள் வரலாம். அது வீடு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ இருக்கலாம். வேண்டிய வேண்டிய பொருட்களை வாங்கலாம். பலர் பொன் பொருட்களை வாங்கலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். பலர் வண்டி வாகனங்களை வாங்கலாம். பழைய காரை கொடுத்துவிட்டு பழைய டூ வீலர் இருசக்கர வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் அமைப்புக்கு ஏற்றாற்போல் துலாம் ராசிக்காரர்கள் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி உங்களுடைய ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே நீங்கள் சாதனை படைப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. மாத முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி மிக மிக அற்புதமாக இருக்கும். புதனையும் சூரியனையும் குரு பகவான் பார்வை செய்வதால் மாத பிற்பகுதியில் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் கிடைக்கலாம். சொத்துக்கள் இல்லாதவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாகவும் நல்லது லாபங்களும் ஆதாயங்களும் கட்டாயம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாட்களாக பங்கு போடாமல் இருந்த சொத்துக்கள் முறையாக பங்கு பிரிக்கப்பட்டு உங்களுக்கு உண்டான பங்குகள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஆக எடுத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றி அடைவதற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை புரிவதற்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வருட ஆரம்பத்திலே மிக பிரகாசமான ஒளி தெரிகின்றது. january மாதம் ஆரம்பத்திலே நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு பணமோ புகழோ ஈடுபட்டிருக்கின்ற துறையினுடைய சாதனையோ அவரவர் வயதிற்கேற்றாற்போல் மிக பிரமாதமாக நீங்கள் சாதனை படைக்கலாம். அதற்கு முன்னோட்டமாக வர இருக்கின்ற சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சிகளும் மிக மிக உங்களுக்கு சாதகமாக இருப்பதினால், ராகு ஏற்கனவே சாதகமாகத்தானே இருக்கிறாரே என்று கேட்கலாம். சாதகமாக இருக்கிறார் என்பது உண்மை. அவர் 5லே வந்தாலும் குரு பகவானுடைய பார்வையும் வாங்கப் போகிறார். ஆனால் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கப் போகிறது என்ற அளவிலே அதற்குண்டான பலன்கள் இந்த மாதத்திலிருந்தே தெரிய ஆரம்பிக்கும். january மாத பலன்களும் உங்களுக்கு சாதகமாக உள்ளதால் நிச்சயமாக சாதனைகள் நீங்கள் படைக்கலாம். பெரிய அளவில் வெற்றியை காணலாம். குறிப்பாக கடன்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கு உண்டான தனப்பிராப்தி மிக பெரிய அளவிலே இந்த மாதமே வர ஆரம்பிக்கும். கடன் இருப்பவர்கள் முழுமையாக கடனை அடைத்துவிட்டு நிம்மதியாக வாழலாம். அதிகமான பணம் வருகின்றவர்கள் தேவையான பாதுகாப்பான துறையிலே நீங்கள் சொத்து சுகங்களை சேர்க்கவோ அல்லது இரட்டிப்பாக பெருக்கக்கூடிய வகையிலோ உங்களுடைய சொந்த முதலீடுகளை நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு அந்த வாய்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதால் அவர்களும் பயன்படுத்தி வாழ்க்கை பயணங்களை வெற்றி பயணங்களாகவும் வசந்தமாகவும் ஆக்கிக் கொள்வதற்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் சாதனை படையுங்கள். பலருக்கு வெளியூர்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் கடந்த காலத்தில் உழைத்த உழைப்புக்குண்டான வெற்றி செய்தி இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பலருக்கு மாத பிற்பகுதியிலே வரும். அந்த வெற்றி செய்திகள் மூலமாகவும் பலருக்கு வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.